வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு சூப்பரான Money saving பிளான்ங்க. இந்த Money saving Plan நம்ம ஒரு லாங் டேர்ம்க்காக பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம என்ன மெத்தடில் சேவ் பண்ண போகிறோம் அண்ட் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது மாதிரி இன்னும் நிறைய money saving plans and challenges இருக்குது. ஸோ இது உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னாலும் மற்ற சேவிங் சேலஞ்ச் வீடியோஸ் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். Because இது வந்து ஒரு long term saving. So long டேர்முக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் சேமிக்க முடியும்னு நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் இதில் வந்து நம்ம ரொம்ப குறைவான அமௌண்ட்டு தான் எடுத்துருக்குறோம். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips and gold saving ideas, gold chit schemes பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அண்ட் கோல்டு லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோஸும் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற savings ஸ்கீம்ஸ்க்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அண்ட் கால்குலேஷன், மற்ற பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest ரேட்ஸும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் இன்னும் அதிகமான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். And at the same time நீங்கள் கொடுக்குற லைக் மூலிமா இந்த வீடியோஸ் இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் ஆகி அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Money saving Plan. And இந்த பிளான் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த வருமானம் வாங்குறவங்களுக்கும் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கும் நிச்சயமாக இந்த பிளான் வந்து சூட் ஆகும். Because இதில் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். அண்டு உங்களோட டார்கெட் என்ன அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணணும், எதுக்காக சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு அதுக்கான அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இதில் நான் வந்து ஒரு கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாலேருந்து பதினோரு லட்ச ரூபா வரைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்மில் தான் நம்ம ஒரு செவன் டு லெவன் லேக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா அப்படிங்கிறது நம்ம உடனே சேமிக்க முடியாது, பெரிய அமௌண்ட்டு. அதுக்கான டைம் வந்து கண்டிப்பாக எடுக்கும். பட் இதில் நான் சொல்லியிருக்கிற investment பிளான் படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன அமௌண்ட் சேமிக்கிறீங்களோ அதையே சேமிக்கலாம். பட் கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவாக சேமித்தா நமக்கு மினிமம் செவன் லேக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் மினிமம் செவன்லேருந்து மேக்ஸிமம் லெவன் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இதில் நம்ம இன்னொரு பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா weekly saving மெத்தட் இது. ஸோ வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் நீங்கள் சேமிச்சா போதும். அண்ட் குறைந்த அளவு அமௌண்ட்டு தான் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இது இல்லாமல் நீங்கள் இது வந்து நம்ம பணமாக சேமிக்கிறதுக்கு ஃப்யூச்சருக்காக, இது இல்லாமல் நீங்கள் வந்து கோல்டுக்காக தனியாக ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணலாம், மந்த்லி வந்து சிட்டு போடலாம், அதெல்லாம் வந்து அடிஷ்னலாக வேறு ஒரு ஸ்கீமில் வரும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சருக்காக லாங் டேர்ம்க்காக மட்டுமே நம்ம சேமிக்கிற அமௌண்ட்டு. ஸோ வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வச்சா போதும். அண்டு லாங் டேர்ம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷம். ஸோ நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து நம்ம அமௌண்ட் வந்து பெருசு. ஸோ அதுக்கான டைம் கண்டிப்பாக எடுக்கும். ஏன்னா நம்ம குறைவான அமௌண்ட் சேமிக்க போகிறோன்னு. ஸோ நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் சேமிச்சிங்கன்னா ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம். அண்ட் இதே இருபது வருஷம் சேமிச்சிங்க அப்படின்னா பதினோரு லட்ச ரூபாய் கூட நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா சேமிக்கிறதுனால கிட்டத்தட்ட நமக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ண முடியும். பட் நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அதே அமௌண்ட்டு தான் அந்த எக்ஸ்ட்ரா இயர்ஸ்க்கும் நீங்கள் வந்து சேவ் பண்ண போகிறீங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ்க்காக நீங்கள் சேவ் பண்ணுறது. அதாவது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படின்னும் போது நம்மளோட எதிர்காலத்துக்காக இருக்கலாம், இல்லை நம்ம குழந்தைங்களோட படிப்புக்கு, கல்யாணத்துக்கு, இந்த மாதிரி எதுக்கு வேணால் நீங்கள் சேமிக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக சேமிக்கிறப்ப நமக்கு அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கும். அண்டு சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சேவ் பண்ணுற பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட பணம் வந்து வளரும். அப்போ தான் நம்மளோட பணம் வந்து அதிகமாகும். இல்லைனா நம்ம சேமிக்கிற அமௌண்ட் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்கும். பட் அதை இன்வெஸ்ட் பண்ணுறப்ப அந்த பணம் வந்து இன்னும் அதிகமாகிறதுக்கு நமக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் investment ஆப்ஷன் வந்து உங்களோட கோலுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். இத்தனை வருஷம் போடுறோம் அப்படிங்கிறப்ப எந்த ஸ்கீம் அதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், எதுக்கு அதிகமான வட்டி கிடைக்குது அண்டு சேஃபாக இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான investment ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம பணமும் பாதுகாப்பாக இருக்கும் அண்ட் அதுக்கான வளர்ச்சியும் நல்லாவே இருக்கும். அண்ட் இப்போது இதில் சேவிங் பிளான் எப்படி, அதாவது எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு வருஷம்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு பன்னெண்டு மாதம் இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு வந்து மந்த் வைஸ். இதே நம்ம இதில் சேமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சேவிங்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு வருஷத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குது. அந்த ஐம்பத்தி ரெண்டு வாரம் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டோன்னா நாலுலேருந்து அஞ்சு வாரம் இருக்கும். ஒரு மாதத்தில் நாலு வாரம் இருக்கலாம், ஒரு மாதத்தில் அஞ்சு வாரம் இருக்கலாம். பட் நம்ம வந்து வீக்லி வீக்லி சேவ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வாரமும் சேவ் பண்ண போகிறோம். அமௌண்ட் எவ்வளோ எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸு வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் எடுத்து வச்சா போதும். அதாவது வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் ஐநூறுரூபா நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னாலே நம்மளால் லட்சக்கணக்கில் சேமிக்க முடியும். அண்ட் இந்த ஐநூறுரூபா வந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக சேமிக்கணும். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எடுத்து வைக்கணும். அண்ட் எடுத்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் நம்ம கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சேமிச்சிருப்போம். வெறும் ஐநூறுரூவா ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சாலே ஒரு வருஷத்துக்கு நம்மளால் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சேமிக்க முடியும். நிறைய பேர் ஷார்ட் டேர்ம் கோலுக்காக சேமிக்கிறவங்க இந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இப்போ ஒரு வருஷத்தில் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா, லாங் டேர்ம் பிளான் இல்லை நான் வந்து ஷார்ட் டேர்மில் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு வருஷம் சேமிச்சு கூட இதில் நீங்கள் கோல்டு காயினை வாங்கிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு எஃப்டியில் போடலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களுக்கு வந்து சேவ் பண்ணுற பணத்தை வந்து யூஸ் பண்ண முடியும். இது லாங் டேர்ம் அப்படின்றதுனால நம்ம இதை வந்து ஒரு investment ஆப்ஷனில் நம்ம போட போகிறோம். ஸோ வாரம் ஐநூறுரூவா ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைக்குது. அதுக்கான investment ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பிபிஎஃப், அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் fund. இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது அண்ட் நிறைய நேஷ்னலைஸ் பேங்க்ஸ்லேயும் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது.
ஸோ நீங்கள் அங்கே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒருத்தர் ஒரு அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ண முடியும் ஒருத்தர் பேரில். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப இதில் வந்து இந்த ஸ்கீமில் நம்ம வந்து இந்த ஐநூறுரூபா மாதம் வாரம் சேமிக்கிறோம் இல்லையா, அந்த இதை வந்து மாதம் மாதமும் நீங்கள் கட்டலாம். இல்லை ஒரு வருஷம் சேமிக்கிற காசையும் நீங்கள் கட்டலாம். உங்களோட விருப்பம் தான். ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஐநூறுரூபா கட்டியிருந்தால் நமக்கு இந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாரம் சேமிக்கலை அதனால் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஒரு வாரம் சேமிக்கலைன்னா கூட நீங்கள் ஒரு மாதத்தில் எவ்வளோ அமௌண்ட் சேமிச்சிருக்கீங்களோ அதை கொண்டு போய் நம்ம கட்டலாம். ஒரு மாதம் கட்டலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம அதுக்கு அடுத்த மாதம் கட்டலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இந்த சேவிங்கில் நமக்கு இருக்குது பிபிஎஃப்ல. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் முடியுதோ, பட் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வாரம் ஐநூறுரூபா அப்படின்னு சேமிச்சோன்னா ஒரு வருஷத்துக்கு இருபத்தாறாயிரரூபா வந்து பிபிஎஃப்ல கட்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா பதினஞ்சு வருஷம் மினிமம் இந்த ஸ்கீமில் வந்து நம்ம கட்டணும். ஸோ மினிமம் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ். அப்போ பதினஞ்சு வருஷமும் நீங்கள் இந்த அமௌண்ட்டை கட்டிகிட்டே வரீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் கட்டியிருக்கிற அமௌண்ட்டு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இருக்கும். அண்ட் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏழு புள்ளி ஒன்று பர்சன்ட் கொடுக்குறாங்க. இந்த கணக்குப்படி பார்த்தோன்னா நமக்கு பதினஞ்சு வருஷத்தில் அதுக்கான வட்டி மட்டும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கிடைக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஏழு லட்சத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கிடைக்கும் பதினஞ்சு வருஷத்தில். நம்ம மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் கட்டியிருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஏழு லட்ச ரூபா கிடைக்குது. ஸோ இதுக்கு காரணம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. இதில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதுனால லாங் டேர்மில் போடுறப்ப அதிகமான return வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் நம்மளோட பணமும் வந்து இதில் பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து பதினஞ்சு வருஷம். இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், எனக்கு இருபது வருஷம் நான் வந்து போடுறேன் அப்படின்னாலும் நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு போடலாம். அஞ்சு அஞ்சு வருஷம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மினிமம் பதினஞ்சு வருஷம், அடுத்தது இருபது வருஷம் கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இருபது வருஷத்துக்கு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்றப்ப நீங்கள் கட்டின தொகை எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஐ அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. அதே ஐநூறுரூபா தான் நீங்கள் சேமிக்க போகிறீங்க. வருஷம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, இப்போ இருக்கிற இன்ட்ரெஸ்ட் படியே கால்குலேட் பண்ணால் வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி மூணு ரூபா. நம்ம கட்டின அமௌண்ட்டை விட அதிகமான வட்டி வந்து நமக்கு கிடைக்குது. Because இதில் இன்னும் கொஞ்சம் லாங் டேர்மாக நம்ம போடுறோம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறப்ப லாங் டேர்மில் போட்டோம்னா நல்ல return கிடைக்கும். ஸோ நம்ம கட்டினதை விட வட்டி அதிகமாக இருக்குது. அண்ட் மெச்சூரிட்டி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி மூணு ரூபா கிடைக்குது. ஸோ அஞ்சு வருஷம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை லட்ச ரூபா உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்குது. இது வந்து உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷமோ இல்லை இருபது வருஷமோ சூஸ் பண்ணிக்கலாம். மினிமமாக ஒரு அமௌண்ட்டு சேமித்தாலே நம்மளால் இவ்வளோ தூரம் லட்சக்கணக்கில் சேமிக்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு சேவிங்ஸும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்யூச்சருக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அமௌண்ட் உங்களால் சேவ் பண்ண முடியும். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.